அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்டி. பெண்கள் காலில் எதுக்கு மெட்டி போடுறாங்க, மெட்டி எப்படி போடணும், மெட்டி போடுறதால பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பெண்கள் திருமணத்திற்கு பிறகுதான் மெட்டி அணிய தொடங்குவார்கள். பெண்களுக்கு தாலி அணிவது கட்டாயமாக கருதப்படுவது போல மெட்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதுவும் மெட்டி வெள்ளியில் தான் அணிவார்கள். இதற்கு பின்னால் உள்ள காரணம் குறித்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கால் விரலில் மெட்டி அணிவது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. மணப்பெண்ணின் பாதங்கள் லக்ஷ்மி தேவியாக கருதப்படுகிறது. கால் விரலில் மெட்டி அணிவது எதிர்மறை ஆற்றலை தடுக்கிறது. பொதுவாக திருமணமானதும் கால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் பெண்கள் மெட்டி அணிவார்கள்.
அவரவர் குடும்ப வழ.
வழக்கத்திற்கு ஏற்ப அதன் எண்ணிக்கையும் உருவமும் மாறுபடுகிறது. ஆனால் பொதுவாக இரண்டு வளையங்களை போடுவதுதான் வழக்கம். அப்படி போடும் மெட்டியானது கால் நகத்திற்கு கீழே இருக்கும் மூட்டுக்கு மேலே தங்கி இருக்க வேண்டும். பெண்கள் நடக்கும் பொழுது தரையில் மெட்டி உரச வேண்டும். இதுதான் சரியான மெட்டி அணியும் முறையாகும். பெண்கள் நடக்கும் பொழுது தரையில் மெட்டி உரச வேண்டும். இதுதான் சரியான மெட்டி அணியும் முறையாகும். இப்படி அணியும் மெட்டி தேய்ந்து விடுவதற்கு முன்னரே மாற்றிவிட வேண்டும். மெட்டி தேய தேய பெண்கள் கையில் இருக்கும் செல்வமும் தேயும். அதனால் மெட்டி அடிக்கடி மாற்றுவது தவறில்லை. வருடத்திற்கு ஒரு முறை மாற்றிக்கொள்ளலாம். மெட்டி மற்றும் எந்த ஒரு வெள்ளி பொருட்களையும் செவ்வாய் சனிக்கிழமை வாங்க வேண்டாம். மற்ற சுப நாட்களில் வாங்கிக் கொள்ளலாம். முக்கியமாக சுக்கிர ஹோரையில் மெட்டி வாங்குவது மிகவும் சிறப்பு. எத்தனை விரலில் மெட்டி போடலாம் என்ற கேள்விகள் இருக்கும். சில பேர் ஒரு விரலில் போடுவார்கள், சில பேர் இரண்டு அல்லது மூன்று விரலில் போடுவார்கள். எப்படி போட்டால் நல்லது என்று கேட்டால் ஒரு விரலில் போடுவதுதான் நல்லது. மற்ற இரண்டு விரல்களில் போட்டால் கணவனின் தொழில் மற்றும் ஆரோக்கியம் பாதிக்கும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நமக்கு எது நல்லதோ அதையே நாம் பின்பற்றலாம். பெரியவர்கள் சொல்வதில் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். மெட்டி போடுவதின் அறிவியல் உண்மைகள் என்ன என்று பார்க்கலாம். கால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் மட்டும் மெட்டி அணிவதற்கு காரணங்கள் உண்டு. பெண்களது கருப்பைக்கான முக்கிய நரம்புகள் கால்களிலேயே உள்ளதால் கால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில்தான் கருப்பையின் நரம்பு நுனிகள் வந்து முடிகின்றன. எனவே வெள்ளியில் மெட்டி அணிவதால் வெள்ளியில் இருக்கும் ஒருவித காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுக்கும் ஆற்றலுடையது. எனவே பெண்கள் கால் விரலில் மெட்டி அணிவதால் கர்ப்பப்பை ஆரோக்கியமாகவும் கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டம் சீராகவும் இருக்கும் என அறிவியல் உண்மை கூறப்படுகிறது. நமது முன்னோர்கள் எப்போதுமே அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த விஷயங்களையே அறிமுகம் செய்கின்றனர். எனவே மெட்டி அணியும் கலாச்சாரத்தை நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டும். இந்த மாதிரி அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு பகிர்வதற்கு ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.